வணக்கம், நான் கவிதா. திருமணத்துக்கு பிறகு பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்களை நம்ம யார்கிட்டையுமே நம்ம ஷேர் பண்ணவே கூடாது. அது என்ன விஷயம், ஏன் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல்ல திருமண திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம், திருமணம் முடிஞ்சு ஆறு நாளாக இருந்தாலும் சரி, இல்லை ஆறு மாதமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆறு வருஷம், இல்லை அறுபது வருஷம், அப்படி எத்தனை வருஷங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாருக்குள்ளவும் சண்டை வரும். நமக்கு தான் சண்டை வருது அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்குள்ளவும் சண்டை சண்டை வரும். ஆனால் எங்களுக்குள்ளே சண்டை வரல அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது பொய், புரியுதுங்களா? ஆனால் சண்டை இல்லாமல் யாருமே இருக்காது. எவ்வளோ தான் நீங்கள் லவ் பண்ணி, நீங்கள் நான் ஏழு வருஷம் லவ் பண்ணேன், பத்து வருஷம் லவ் பண்ணேன், அஞ்சு வருஷம் லவ் பண்ணேன், நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் லவ் பண்ணும்போது புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். நமக்கு பிடிக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காம போகலாம், அவங்க பேசுகிற லாஜிக் நமக்கு ஒத்துக்காமல் போகலாம். ஏதோ ஒரு சில விஷயங்கள் நமக்கும் அவங்களுக்கும் செட் ஆகாது, சண்டைகள் வரதான் செய்யும். அது எல்லாருக்குள்ளும் வர விஷயந்தான் இது. எங்களுக்கு மட்டும்தான் சண்டை வருது அப்படின்லாம் யாருமே யோசிக்க வேண்டாம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு சின்ன வயசில் ஏதாவது ஒரு ஃபுட்டு ஃபுட்டோ இல்லை பழமோ ஏதாவது ஒரு ஹேபிட்டோ ஒரு பழக்க வழக்கங்கள் ஏதோ ஒன்று நமக்கு இருந்திருக்கும். நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பழக்கம் நமக்கு இப்போ இல்லாமல் போயிருக்கும். இப்போ நம்ம அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, நீங்கள் சின்ன வயசில் நீ அந்த மாதிரி பழக்கம் உனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஐயோ ச்சீ, இந்த பழக்கமாக எனக்கு இருந்தது, நான் இப்படியா நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் சின்ன வயசில், நான் இந்த பழத்தையா நான் சாப்பிட்டேன், இந்த சாப்பாட்டையா நான் சாப்பிட்டேன், ச்சீ எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நம்ம இப்போ சொல்லுவோம். ஆனால் சின்ன வயசில் நம்ம அதை விரும்பி சாப்பிட்டோம். ஆனால் இப்போ நமக்கு அது பிடிக்காத போயிடுச்சு. அதே மாதிரி தான் மனுஷங்களோட மனநிலைமை வந்து மாறிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு பொருள் நமக்கு பிடிச்சிருக்கும், இது நாளைக்கு நமக்கு பிடிக்காம போயிடலாம். ஐயோ இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷம் கழித்து அந்த பொருளை மறுபடியும் நமக்கு பிடிக்கலாம். அது பொருளுன்னு சொல்கிறத விட ஒரு மனுஷங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு உறவுகளாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். நம்ம யாரும் நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி அது இருக்கும். நம்மளோட மனநிலைமை மாறிட்டே இருக்குது அப்படின்றதுக்காக நம்மளும் மாறிட்டே இருக்க முடியுமா? இல்லை நம்மளோட பார்ட்னர் தான் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுவும் ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். இப்போ சண்டை வருது அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து யாராவது ஒருத்தரை விட்டு கொடுத்து போனால் தான் அங்கே வந்து அந்த குடும்பம் வந்து கரெக்டாக இருக்கும். நான் ஏன் விட்டு கொடுத்து போகணும், நான் தப்பு செய்யவே இல்லை, நான் ஏன் விட்டு கொடுத்து போகணும், நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே நினச்சிங்கன்னா அந்த சண்டை வந்து முடியவே முடியாது. நம்மளோட குடும்பம், நம்ம குழந்தைங்க, நம்மளை நம்பி இந்த உலகத்துக்கு ரெண்டு குழந்தைங்க வந்திருக்காங்க, நம்ம குடும்பம் அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே என் மேலே தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த டைம் நான் விட்டு கொடுத்து போகிறேன் அப்படின்னு ஒரு டைம் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி விட்டு கொடுத்து போவோம். ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுத்தா தான் நம்மளோட குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக சண்டை வரும், சண்டை வராமல் இருக்காது.
நமக்கு பிடிக்கிறது அவங்க பிடிக்காமல் போகலாம், அவங்க பிடிக்கிறது நமக்கு பிடிக்காமல் போகலாம். ஏதோ ஒரு சண்டை வருது. சண்டை வருதுன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளே பேசிக்கணும். இல்லையே நம்மளால் பேச முடியல அப்படின்னா ஒரு வாரம் டைம் விட்டுருங்க. அப்படியே எனக்கு வந்து என்னோடய பார்ட்னர் வந்து நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, வேறு யாராவது சொன்னால் தான் கேட்பாங்க, நான் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த பட்சத்தில் உங்கள் குடும்பத்தில் யாராவது பெரியவங்க யாராவது இருந்தாலும் அவங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லி அவங்ககிட்ட நீங்கள் பேசுவீங்க. இந்த விஷயத்தை சால்வ் பண்ண பாருங்கள். அதை விட்டுட்டு ஆண்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வேலை பார்க்குறவங்கிட்ட போயிட்டு எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை, அது இதனால தான் சண்டை, இந்த பிரச்சனையால் தான் சண்டை அப்படின்னு சொல்கிறது. அதேமாதிரி லேடிஸும் போயிட்டு அவங்க ஆஃபீஸில் போய் எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சண்டை, இந்த விஷயத்தினால தான் சண்டை அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுனால, நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்காக அவங்க வெளியில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திப்பாங்க. லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி. அது வந்து அது வந்து அவங்களோட வீக்னஸ், புரியுதுங்களா? சண்டை வருது அப்படின்னா அது உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க. தயவு செஞ்சு ஆண்களாக இருந்தாலும் போய் பெண்கள்கிட்ட சொல்லாதீங்க, பெண்களாக இருந்தீங்கன்னா போய் ஆண்கள்கிட்ட சொல்லாதீங்க. இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் வெளியில் சொல்கிறதுனால எனக்கு வந்து மனசு ரிலீஃபாக இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது வந்து உண்மையும் கிடையாது. இதை நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. மற்ற எதுனா கூட சொல்லிக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, அதனால் சண்டை வருது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கப்ப, அவங்க எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, என் ஒய்ஃப் நான் நல்லா பார்த்துக்கிறேன், என் ஒய்ஃப் நான் நல்லா பேசுகிறேன் அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கு தேவையில்லாத வந்து ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வர்றதுக்கு காரணமாகிடும். அதனால் தயவு செஞ்சு ஆண்களை போய் பெண்கள்கிட்ட சொல்லாதீங்க, பெண்களை போய் ஆண்கள்கிட்ட சொல்லாதீங்க. முக்கியமாக குடும்ப விஷயத்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அதனால் உங்கள் குடும்பத்தை வந்து கெடுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பசங்க தான் வந்து அனாதையாக நிற்பாங்க. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? நீங்கள் காதலிச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் பிரிஞ்சுறீங்கன்னா அவங்க குழந்தைங்க என்ன பண்ணாங்க? உங்களை நம்பி தானே அந்த உலகத்துக்கு வராங்க அவங்க. நீங்கள் தான் அவங்கள ரெஸ்பான்சிபிள் எடுத்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிறீங்க, ரெஸ்பான்சிபிள் எடுத்து தான் அவங்கள நீங்கள் பெற்றுக்கிறீங்க. பெற்றுட்டு இப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா, அவருக்கு அவங்களுக்கு வேண்டாம் போயிட்டாங்கன்னா அப்போ அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு சொல்லி வேறு வாழ்க்கையை போனோம்னா அப்போ அதுவும் பிடிக்காமல் போச்சுன்னா அப்புறம் எத்தனை வாழ்க்கை தான் மாற்றிட்டே இருக்க முடியும்? புரியுதுங்களா? நமக்கு மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியாது. வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனநிலையை தான் நம்ம மாற்றிக்கணும். முதல்ல கல்யாணம் அப்படிங்கிறது என்னது? அது ஒரு கமிட்மெண்ட், புரியுதுங்களா? கமிட்மெண்ட். நம்ம அப்பா அம்மா வாழ்ந்திருப்பாங்க, நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்திருப்பாங்க, நாற்பது ஐம்பது வருஷம் ஒன்றா வாழ்ந்திருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம அந்த கல்யாணம் கல்யாணம் அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நம்ம வரோம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு, சரிங்களா? வந்ததுக்கப்புறம் அதுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது, சில ரெஸ்பான்சிபிள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் அந்த அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே நம்ம வரோம். அதுக்காக எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு நம்ம அடிமையாக வாழ்க்கை வாழணுமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா அப்படி கிடையாது. கண்டிப்பாக யாருக்குமே யாரும் அடிமையும் கிடையாது. அடிமை வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. இப்போ ஆஃபீஸில் எம்டி திட்டும்போது நம்ம பேசாமல் இருப்போம் இல்லை, அங்கே நம்ம எதிர்த்து பேச முடியாதுல்ல. அந்த மாதிரி வீட்டில் ஹஸ்பண்ட் திட்டும்போது பேசாமல் இருங்க, ஒய்ஃப் திட்டும்போது பேசாமல் இருங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுனால நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.